மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து காக்கி முத்ரா. காக்கினா என்னன்னு பார்த்தா காக்கா, க்ரோ இருக்குது பார்த்தீங்கன்னா, காகம் வந்து எப்படி அந்த வாய் இப்படி குவிச்சு வச்சிருக்கோ அது மாதிரி வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அந்த முத்திரைகளாக பண்ணுறதுனால என்ன பயன்கள், எப்படி பண்ணுறதுன்னு வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம அப்படியே முழுமையாக வந்து பார்த்துக்கிட்டே வரலாம். அதுக்கு முன்னாடி காக்கி முத்திரை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நாசிகரம திருஷ்டி அப்படின்னு சொல்லி போகிறோம். அதாவது என்னன்னா கண்கள் விழிகள் இரண்டுமே வந்து இந்த ஓரத்தில் வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். அது கொண்டு வரதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூக்கு நுனியை வந்து பார்க்க போகிறோம். பண்ணிக்கிட்டே ஃபர்ஸ்ட் அதை பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பண்ணுவோம். நாசிகார திருஷ்டி பண்ணுவோம். கண்கள் நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு மூக்கு நுனியை வந்து நல்லா பாருங்கள். கருவிழிகள் ரெண்டுமே வந்து இந்த ஓரத்தில் வந்து வந்துடும். சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். இப்போது நம்ம காக்கி முத்திரை பண்ண போகிறோம். காக்கி முத்திரை எப்படி பண்ணணும்னா இந்த நாசிகார திருஷ்டி இந்த கண் விழிகள் இப்படி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வாயை நல்லா குவிச்சிட்டு காற்றை வந்து அப்படியே நம்ம உரிய போகிறோம். காற்றை நம்ம இப்போ வந்து நான் நார்மலாக வந்து நம்ம பிராணாயாமெல்லாம் செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், மூக்கு வழியாக மூச்சு இழுப்போம், வாய் வழியாக விடுறது, இல்லை வாய் வழியாக மூச்சு இழுத்து மூக்கு வழியாக விடுறது, அந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம இழுக்கும் போதே வந்து காகங்கள் வாய் குவிக்கிற மாதிரி குவிச்சிட்டு அந்த மாதிரி காற்றை வந்து உரிய போகிறோம். உறிஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே வந்து மூக்கு வழியாக வந்து விட போகிறோம். வாய் வழியாக எடுத்து மூக்கு வழியாக வந்து நம்ம விட போகிறோம். இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாம். இப்போது அந்த கரு வேலைகளை வந்து ஓரத்தில் வந்து கொண்டு வந்துடலாம். கைகள் வேணால் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பொசிஷனில் வேணாலும் உட்காரலாம். நான் இப்போ வந்து வஜ்ராசனால வந்து உட்காந்துருக்கேன். கைகள் வந்து இப்படி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்கள் நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு மூக்கு நுனியை பாருங்கள். இப்போ வாய் வழியாக மூச்சை வந்து இழுங்க, அப்படியே உரிங்க.
தளர்த்திக்கலாம். இது மூச்சை எடுத்துட்டு மூச்சை விடுற வரைக்குமே வந்து உங்கள் கருவிழிகள் வந்து அப்படியே தான் இருக்கணும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி கண்ணை வச்சுக்கிட்டே வந்து இதை பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வெறுமே வந்து வாய் குவிச்சிட்டு மட்டும் மூச்சை இழுத்துட்டு மூக்கு வழியாக மூச்சை விட்டுருங்க. இது கொஞ்சம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து கருவிழிகளை வச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் தான். நீங்கள் முதல்ல வாய் வச்சுட்டே பண்ணலாம். இப்போ நான் கருவிழிகள் பண்ணாமல் பண்ணி காமிக்கிறேன். செய்யலாம். கண்களை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தளர்த்திக்கலாம். நார்மலாக வந்து ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். உங்களுக்கு பண்ண மாதிரி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எப்பயுமே வந்து மூச்சு இழுக்கும் போது, உள்ளே இழுக்கும் போது வயிறு வந்து நல்லா வெளியில் வரணும். பலூன் போல் வந்து வெளியில் வரணும். மூச்சை விடும் போது வயிறு வந்து நல்லா வந்து அப்படியே உள்ளே போகணும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் வந்து நான் மறுபடியும் வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பண்ணுறது வந்து எல்லாமே பொறுமையாக பண்ணுங்கள். டக்குன்னு மூச்சை இழுத்து டக்குன்னு விடுறது அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் இப்போ நம்ம ஒன்று பண்ணோம் இல்லையா, மூச்சு வாய் வழியாக எடுத்து மூக்கு வழியாக விடுறது ஒரு ரவுண்டு, அதேமாதிரி அடுத்த ரவுண்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு ரவுண்டுக்குமே பண்ணும் போது வந்து ஒரு 2-3 செகண்டாவது நீங்கள் கேப்பை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். இப்போ வெறுமனே இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்களை வச்சுட்டு கருவிழிகளை ரெண்டு ஓரத்தில் கொண்டு வந்துட்டும் நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ வந்து இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கண்களுக்குமே வந்து ரொம்ப நல்லது. இந்த கருவிழிகளை இங்கே வைக்கிறதுனால கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வாய் பகுதிகளுக்கு வந்துமே உங்களுக்கு ரொம்ப நல்லது. சில பேருக்கு வந்து இங்கே இந்த இடத்துல வந்து டபுள் சின்னுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு இந்த இது சின்னுன்னா இதுக்கு கீழே வந்து ஒரு இது இருக்கும், அப்படி தொங்க சதை வந்து தொங்குற மாதிரி இருக்கும். அது பேர் வந்து டபுள் சின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்குமே உங்களுக்கு நல்லா இதுவாகும். அப்போ கன்னங்கள் வந்து ரொம்ப அப்படியே உப்பி இப்படி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் வந்து இப்படி வாய் குவிச்சிட்டு இப்படி பண்ணுறதுனால வந்து இந்த மசில்ஸ் இந்த இடத்துல இருக்க சதைக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து நல்லா கான்ட்ராக்ட் ஆகும், ரிலாக்ஸ் ஆகுறது நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்குமே வந்து ரொம்ப நல்லது. அதாவது வந்து நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு இப்போ அது வந்து சரியாக டைஜஸ்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த வந்து காக்கி முத்திரை வந்து நீங்கள் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சரி, சாப்பிட்ட அப்புறமும் சரி, நீங்கள் இதை வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம். எந்த டைமில் வேணாலும் வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் காக்கி முத்திரை பண்ணும்போது வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கனாலும் அந்த டைம்லையுமே பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நிறைய இதெல்லாம் இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. இது வந்து காக்கி முத்ரா. இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில சொற்களை எப்படி வாக்கியமாக அமைத்து அதை எப்படி பேசுவது என்று தொடர்ந்து நாம் பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்ற தலைப்பிலே பார்த்து வருகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா has and have, I, we, you, they, name. For all this you should use have. He, she, it, singular. இதுக்கெல்லாம் நீங்க has use பண்ணணும். So this is the normal formula. I, we, you, they, name, any name, you should use have. Sorry, plural. I, we, you, they, any plural, you have to use have. He, she, it, any singular or any name, you should use has. So this is the normal formula. அவங்க புது கார் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதை எப்படி நம்ம இங்கிலீஷ்ல சொல்ல போறோம்? தே பார்த்துட்டோம், அவர்கள் புதிய கார் வாங்கி இருக்கிறார்கள். வாங்கியிருக்காங்க இல்லையா, வாங்கி இருக்கிறார்கள். அவர்கள் வாங்கி இருக்கிறார்கள். எதை? புதிய car, new car. They okay ஆகி போச்சு. புதிய கார், நியூ கார், நீங்களே போட்டீங்க, நீங்களே எழுதியாச்சு. வாங்கி இருக்கிறார்கள் எப்படி எழுதணும்? தே வந்தாலே have, they have வாங்கி இருக்கிறார்கள். பிரிங் Sorry, buy, bought, bought. இதுதானே நம்ம நேற்று பார்த்தோம். Last session we have seen buy, bought, bought. They have bought, they have bought a new car. They have bought a new car. அவர்கள் ஒரு புதிய கார் வாங்கி இருக்கிறார்கள். Buy, bought, bought. மூன்றாவதாக வரக்கூடிய இந்த பாட்டை தான் நீங்க போடணும். சார் இந்த பாட்டு போடலாமா சார் அப்படின்னா இது பாஸ்ட் டென்ஸ், அதே பாட்டு தான், ஆனா இது பாஸ்ட் டென்ஸ், இது போடக்கூடாது. மூணாவதா வரக்கூடிய இந்த பாட்டை தான் நீங்க போடணும். சார் ஸ்பெல்லிங்லாம் ஒன்று தான் சார், அப்படி இருந்தா கூட you have to keep in mind. மைண்டில் ஜாகிரதையாக இது நீங்கள் you should keep in mind. So they have bought a new car. அவர்கள் ஒரு புதிய கார் வாங்கி இருக்கிறார்கள். வாங்கினார்கள் அப்படின்னா பாட்டு, அதுக்கும் பாட்டு தான். வாங்க போறாங்க அப்படிங்கிறது future tense, they will buy. வாங்க போறாங்க அப்படிங்கிறது future tense, they will buy. அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். நம்ம இப்ப பார்க்கக்கூடியது இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல வாங்கியிருக்காங்க, அதான் வாங்கியிருக்காங்க, அதை நீங்க சொல்றீங்க. அதை எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா they have bought a new car. Okay, நம்ம நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என் நண்பர்கள் மதுரைக்கு போயிருக்கிறார்கள். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மதுரைக்கு போயிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க போயிருக்காங்க? மதுரைக்கு போயிருக்கிறார்கள். போனார்கள் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ், போவார்கள் அப்படிங்கிறது future tense, they will go. போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், போயிருக்காங்க. இது எப்படி சொல்லுவீங்க நீங்க இங்கிலீஷ்ல? How will you speak this particular sentence in English? My friends, என் நண்பர்கள்.
சிங்குலரா ப்ளூரலா? My friends, friends plural இல்லையா? My friends plural வந்தா என்ன வரும்? ஹேஸ் வருமா ஹேவ் வருமா? Have. My friends have போயிருக்காங்க. போறதுக்கு என்ன? கோ. பாஸ்ட் டென்ஸ் என்ன கோவுக்கு? வெண்ட். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? கான். கோ ஒன்று, வெண்ட் ஒன்று, கான் ஒன்று. சில வேர்புக்கு பார்த்தீங்கன்னா மூணுமே பிளே, பிளேடு, பிளேடு, இந்த இடி போட்டால் போதும். ஆனால் இந்த மாதிரியான வேர்புக்கு பார்த்தீங்கன்னா வேற வேற வரும். Go, went, gone. My friends have மதுரைக்கு போயிருக்காங்கன்னு நீங்கள் எழுதணும், நீங்கள் பேசணும். My friends have dash மதுரைக்கு போயிருக்காங்க. எப்படி நீங்கள் எழுதுவீங்க? எப்படி நீங்கள் பேசுவீங்க? திங்க் பண்ணி வைங்க. நீங்கள் பேசி பேசி பழகி பாருங்க. நெக்ஸ்ட் செக்ஷனில் நம்ம மீட் பண்ணுவோம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும்னா ரொம்ப டார்க்கான ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே நிழல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஷேடோ. ஏன்னா நம்மளுடைய பூமியில எப்பெல்லாம் சூரியன் விழுதோ அப்பெல்லாம் நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். சூரியன் போய் சந்திரன் உதயம் போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஷேடோ வந்துடும். ஸோ அந்த நிழல் தான் இருக்கிறதுலே ரொம்ப டார்க்னு நினைப்பாங்க. லைட் போகாத இடம் தான் ஷேடோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த டார்க் தான் டார்க்கஸ்டா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. மூணு இருக்கு இல்லையா, மூணு அங்க ரொம்ப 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 இருட்டா இருக்கும். இருட்டுன்னா அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் முதல் முதல்ல அங்க கால் பதிச்சார் இல்லையா, அந்த டைம்ல நீல் ஆம்ஸ்ட்ராங்கே யோசிச்சிருக்காரு, என்னடா நம்ம பதிச்ச இடம் எங்கனே தெரியல, நம்ம எங்க போயிட்டு இருக்கோனே தெரியல அப்படின்ற லெவலுக்குள்ள அவர் ஃபீல் பண்ணதா அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய இன்டர்வியூலையுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால ரொம்ப டார்க்கஸ்டான ஒரு இடம் அப்படின்னு சொல்லணும்னா அது மூணு தான் இப்போ வரைக்கும். சீ குக்கும்பர், அதாவது கடல் வெள்ளரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட முடியாது. பட் அண்டர் வாட்டர்ல இருக்கக்கூடிய நிறைய கிரீச்சர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுல இதுவும் ஒண்ணு. இது சுவாசிக்கக்கூடிய ஒரு பிளான்ட் மாதிரி தான் இருக்கும். பட் இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. என்ன காரணம்னா பார்க்கறதுக்கு ரொம்ப குண்டா மந்தமா இருந்தாலும் ஏதாவது ஒரு ப்ரிடேட்டர் வந்துருச்சு அப்படின்னு இதுக்கு தெரிஞ்ச அடுத்த செகண்டே அதோடைய இன்டர்னல் ஆர்கன் எல்லாத்தையுமே ஷூட் பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதோடைய கட்ல இருந்து. ஸோ அது எப்படின்னா அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லாம் இருக்குல்ல, டப்பு டப்பு டப்புன்னு ஷூட் பண்ணுமா ரொம்ப ஃபோர்ஸ்ல போகும், பயங்கர பாய்சனஸான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்ன ஒரு ரீசன்னா அது எல்லாமே திரும்ப ரீக்ரோ ஆகிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய ஆர்கான்ஸ் எல்லாமே திரும்ப திரும்ப ரீக்ரோ ஆகிட்டே இருக்கும். அதனால எப்பெல்லாம் ப்ரெடேட்டர்ஸ் வராங்களோ அப்பெல்லாம் ஷூட் பண்றதுக்காக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்குமா. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அப்படின்னு இப்போ சொல்றாங்க. இதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். பெரிய பெரிய படங்களா இருக்கட்டும், இல்லை நாமளுடைய தமிழ் சினிமா அங்கே போய் எடுக்கும்போது பார்த்துருப்போம். பட் இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி ஒரு டைம்ல லைட் ஹவுஸாக இருந்துச்சு. ஏன்னா கடலோரமாக இருக்கக்கூடிய பகுதி அப்படின்றனால ஷிப்பை எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணணும், அதற்கான நேவிகேஷனை காட்டணும் அப்படின்றதுக்காக ஒன்ஸ் அப்பான் டைம் அது லைட் ஹவுஸாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய ஐக்கானா இப்போ மாற்றி ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அப்படின்ற பேரோட இருக்கு. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 2ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் 2ல என்ன அப்படின்னா, வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் அவர்களுடைய பிறந்த தினம், வாவேசு ஐயர் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த ஏப்ரல் 2ஆம் நாள். 1881ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. வாவேசு ஐயர் என்று சொன்னவுடன் அவருடைய கம்பீரமான தோற்றம், அந்த முகத்திற்கு கீழே அதிகமாக தொங்கக்கூடிய அந்த தாடி, நெற்றியில் பிறை அளவிற்கான அந்த பொட்டு வைத்திருப்பார். அது மட்டுமில்லை, தன் உடல் முழுவதும் போர்த்தப்பட்ட அந்த ஆடை, அந்த கம்பீரமான நடைக்கு சொந்தக்காரர் வாவேசு ஐயர் அவர்கள். தமிழ் நடை என்று சொல்வார்கள், ஒழுக்கத்திற்கும் நடை என்று சொல்வார்கள். அப்படி மிகச்சிறந்த விளங்கியவர் தான் நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள். விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்காற்றியவர், மிகச்சிறந்த ஒரு இலக்கியவாதி, மொழிபெயர்ப்பாளரும் கூட வாவேசு ஐயர் அவர்கள். இவர் என்ன பண்றார் அப்படின்னா, நம்மளுடைய வீர சவர்கர் அவர்களுடன் இணைந்து துப்பாக்கி சுடுதல், குஸ்தி, சிலம்பம் என்று பல பயிற்சிகளை இவர் பெறாருங்க. 1909ஆம் ஆண்டு காந்தியடிகளை இந்திய ஹவுஸுங்கிற இடத்துக்கு அழைத்து வந்து தசரா பண்டிகையை கோலாகலமா கொண்டாடுறார் நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள். அப்ப அதே ஆண்டுல தான் கர்னல் கல்சன் என்ன பண்றாரு அப்படின்னா சுட்டு கொல்லப்படுகிறாருங்க. அதை சுட்டு கொண்டவர் யாரு அப்படின்னா மதன்லால் திங்காரா. இந்த மதன்லால் திங்காரா யாரு அப்படின்னா வாவேசு ஐயர் அவர்களுடன் பயிற்சி பெற்றவர், துப்பாக்கி சுடுதலுக்குரிய பயிற்சி பெற்றவர் தான் அந்த மதன்லால் திங்காரா அவர்கள். அதன் பிறகு இரண்டாவது முறையாக காந்தியடிகளை சந்திக்கும் போது அதி தீவிரவாதியாக இருந்த வாவேசு ஐயர் அவர்கள் என்னவா மாறுறாரு அப்படின்னா அகிம்சைவாதியாக மாறுறாருங்க. துப்பாக்கியை கொண்டு போய் காந்தியடிகள்கிட்ட கொடுத்துட்டு அகிம்சைவாதியாக அவர் மாறுகிறாருங்க. இவர் முதல் உலக போரின் போது வாவேசு ஐயர் அவர்களை கடத்திக்கு, அதாவது நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேய அரசாங்கம் அப்ப முடிவு செய்யுதுங்க. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அது எவ்வளவோ அவங்க ட்ரை பண்றாங்க, ஆனா அது முடியல.
அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா ஆஷ் துரையை வந்து வாஞ்சிநாதன் வந்து சுட்டு கொல்கிறாருங்க. வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள் தாங்க. அதே மாதிரி வந்து பாரதியார்கிட்ட வந்து மிகவும் நெருக்கமான நண்பராக இருந்தவர் வாவேசு ஐயருங்க. போராட்டத்திற்கு சொந்தக்காரரான கனகலிங்கம் அவருக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பூணூலை அணிவிக்கிறதுக்காக போறாருங்க. அப்ப அந்த பூணூல் அணிவிக்கக்கூடிய ஒரு விழாவை நடத்துறாரு. அந்த விழாவை யார் நடத்தினார் அப்படின்னா வாவேசு ஐயர் அவர்களுடைய தலைமையில் தாங்க அந்த விழாவே நடக்குதுங்க. அப்படி மிக நெருக்கமாக இருந்தவர் நம்முடைய வாவேசு ஐயர் பாரதியார் கூட. பாரதியாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம அவர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கும்போது மருந்து மாத்திரைகளை வந்து உட்கொள்ள மாட்டேன்னு வந்து அவர் சொல்றாருங்க. அப்ப வாவேசு ஐயர் அவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார். அப்ப கைது செய்யப்படக்கூடிய போற வழியில வந்து நான் பாரதியாரை சந்திச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரை சந்திச்சுட்டு நேர்ல காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி நேர்ல பாரதியார் வீட்டுக்கு போறாருங்க. அப்ப நீ வந்து இப்படி மருந்து மாத்திரை சாப்பிடாம இருக்கக்கூடாது, மருந்து மாத்திரை எடுத்துக்கோன்னு சொல்லி அன்போடும் பண்போடும் பரிவோடும் சொல்லிட்டு சோகத்தோட வாவேசு ஐயர் அவர் வந்து சிறைக்கு சென்றாருங்க. இப்படி வாவேசு ஐயருடைய பல கட்ட போராட்டங்கள், விடுதலை போராட்டத்துல எந்த எக்கச்சக்கமான போராட்டங்களை வந்து வாவேசு ஐயர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறாருங்க. இப்படி சிறப்பாக செயல்பட்ட ஒரு இலக்கியவாதியும் மொழிபெயர்ப்பாளரும் விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்ட தலைவர்களில் ஒருவரான வாவேசு ஐயர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் 2ஆம் நாளுங்க. அப்புறம் இந்த ஏப்ரல் 2ல வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம் சரோஜா அப்படிங்கிற நம்ம மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகையாக விளங்கிய எம் சரோஜா அவர்களுடைய நினைவு தினம் 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. எம் கே தங்கவேலு அவர்களுடன் இணைந்து பல படங்களில் கிட்டத்தட்ட 50 படங்களுக்கு மேலாக நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் எம் சரோஜா அவர்கள். இவர் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய சர்வாதிகாரி படத்துல தான் முதல்ல அறிமுகமானார்கள். அதன் பிறகு கல்யாண பரிசு, வணங்காமுடி போன்ற பல வெற்றி படங்கள்ல வந்து நம்முடைய எம் சரோஜா அவர்கள் நகைச்சுவை கதாபாத்திரத்துல தங்கவேலு அவர்களுடன் இணைந்து நடித்தாருங்க. அதன் பிறகு 50 படங்களுக்கு மேல் நடித்த பிறகு இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனருங்க. இவங்களுக்கு வந்து கலைமாமணி விருது, சிவாஜி கணேசன் விருது என்று பல விருதுகளை நம் எம் சரோஜா அவர்கள் பெற்றிருக்கிறார். அவருடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் 2ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.